ஓம் சரவணபவாய நமக. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்தங்க தோஷத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து அஸ்தங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மறைவு, மறைக்கிறது, ஒரு முழுவாக ஒரு முழு பொருளையும் மறைக்கிறது அப்படிங்கிறத நம்ம அஸ்தங்கம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பொதுவாகவே இந்த அஸ்தங்க தோஷத்துக்கு மையமாக இருக்க கிரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூரியன் தான். சூரியன் தான் இருக்கிறதுலே அதிக அதீத ஒளி பொருந்திய கோள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட சூரியன் கூட எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையுதோ அந்த கிரகங்கள் அனைத்துமே அஸ்தங்க தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது இது எப்படி சொல்லணும்னா, சூரியனால் நேரடியாக ஒரு கிரகத்தை வலுயிழக்க செய்வதே இதோட அமைப்பு. சூரியனுக்கு முன்பும் பின்பும் கிரகங்கள் செல்லும் பொழுது அதோட காரக பாவக பலனை இழக்கும் அப்படிங்கிறது தான் அஸ்தங்க தோஷம். இப்போ பொதுவாகவே சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிறது முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் வந்து ஒட்டுக்காக தான் இருக்கும். ஒன்றா சூரியனில் இருக்கிற ஒரு கட்டத்திலிருந்து முன் சுக்கிரனும் இல்லை பின் புத சூரியன் புதன், அதாவது முன் பின் சூரியன் சுக்கிரன் இருக்கும். இந்த மூன்று கிரகமுமே ஒன்றா பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே எப்பயுமே முக்கூட்டு கிரகங்கள் ஒட்டுக்காக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால அந்த புதன் சுக்கிரனுக்கு அஸ்தங்க தோஷம் வந்து பெரும்பாலும் அதிகம் ஏற்படு ஏற்படும். ஏன்னா அந்த சூரியன், புதன், சுக்கிரன் எப்பயுமே முக்கூட்டு கிரகங்கள் தானே. சூரியனோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்ப இரு இருக்கிறனால அந்த புதன் சுக்கிரத்திற்கு அஸ்தங்க தோஷம் அதிகளவு பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரகம் சூரியன் கூட இணையிற எல்லா கிரகங்களுக்குமே அஸ்தங்க தோஷம் இருக்குது. இப்போ நம்ம வந்து சூரியனுக்கு முன்பின் கிரகங்கள் அஸ்தன அதாவது அஸ்தங்கமாகும் பாகை அளவுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கு மட்டுமே அஸ்தங்க தோஷம் கிடையாது. இப்போ சூரியன் ராகுவோ சூரியன் கேதுவோ இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறனால ராகு கேதுக்களை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் அஸ்தங்க தோஷத்தை பெறும். எந்தெந்த பாகை அளவுகளில் இருந்தால் அந்த அஸ்தங்க தோஷம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து பன்னெண்டு டிகிரிக்குள்ளே இருந்துச்சுன்னா அஸ்தங்க தோஷம், செவ்வாய் வந்து பதினேழு டிகிரிக்குள்ளே இருந்தால் அஸ்தம தோஷம், குரு வந்து பதினோரு டிகிரியில் இருந்துச்சுன்னா அஸ்தம அஸ்தங்க தோஷம், புதன் பதினாலு டிகிரி, வக்ர புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டிகிரி, சனி வந்து பதினஞ்சு டிகிரி, சுக்கிரன் வந்து பத்து டிகிரி, வக்ர சுர சுக்கிரன் வந்து எட்டு டிகிரி. இந்தந்த அளவு பாகைக்குள்ளே இருந்துச்சுன்னா சூரியனோடு இணையிறப்ப அந்த வக்ர தோஷத்தை பெறும் அப்படிங்கிறது அஸ்தங்க தோஷத்தோட ஒரு விதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தங்க தோஷத்தோடு இணைந்தும் அந்த தோஷ தோஷம் இல்லாத அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ சூரியன் கூட சூரியனை விட அதிக பாகை கொண்ட கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த அதை வந்து அஸ்தங்க தோஷம் பேசாது. இப்போ சூரியன் ஒரு பாகையில் ஒரு டிகிரி அளவில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சூரியன் கூட நமக்கு சனி கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சூரியன் டிகிரியை விட அதிக அளவு டிகிரி வந்து பாகை பாகை வந்து சனி வந்து பெற்றிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த அஸ்தங்க தோஷத்தினால் பாதிப்பு ஏற்படாது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியனும் சூரியன் கூட செவ்வாய் இணைந்து அஸ்தங்க தோஷத்தை ஏற்படுத்துச்சுன்னா எப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள்லாம் இருக் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்கும் போட்டி போடுறது, பிறரின் மீது ரொம்ப அதிக டாமினன்ட் ஆதிக்கம் செலுத்துகிறவராக இருப்பாங்க. ரொம்ப அடமண்ட், பிடிவாத குணம் அப்படிங்கிறது ரொம்ப இருக்கும். சி அவ்வளோ சீக்கிரம் ஒரு சமாதானம் ஆகாமல் ஒரு அடமண்ட்டாகவே இருக்கிற குணம் இருக்கும். நம்ம தான் பெருசு, தான் தான் அப்படிங்கிற தான் என்ற கர்வம் இருக்கிற ஒரு குணமாக இருப்பாங்க. மன உறுதி, அதாவது மைண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு ஆதிக்கம், முரட்டு தைரியம், ஆதிக்கம் இருக்கும். கண் நோய் அப்படிங்கிறது கொஞ்சம் தாக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியனோட புதன் அஸ்தங்க தோஷத்தில் இருந்துச்சுன்னா கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குன்னா படபடபடன்னு பேசுகிற ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். மன அழுத்தம், என்ன மன எவ்வளோ அடித்தாலும் தாங்குறானே அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. மன அழுத்தத்தை வந்து தாங்குகிற கெப்பாசிட்டி இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வெளியில் கூறாமல், சைலண்ட் கில்லர், வெளியே அப்படியே சொல்லாமல் சீக்ரெட் மெயின்டெனன்ஸாக இருப்பார். தன்னை பற்றியே பேசிகிட்டே இருப்பார். நான் அப்படி, நான் இப்படி, என் பெருமை இப்படி, நம்ம வளர்ந்தது இப்படி, நம்ம அவங்கள பற்றியே பேசும் குணம் அதிகமாக இருக்கும். ந நரம்பில் பலவீனம், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பித்தப்பை, வயிற்றில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு அஸ்தங்க தோஷத்தில் இருந்தால், அதாவது சூரியனோட குரு இணைஞ்சிருந்தால் ரொம்ப ஆதிகாலம் அந்த பழமை, டிவோஷ்னல், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம எதையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கர்வம் இருந்துகிட்டே இருக்கும். அளவுக்கு மீறி வாக்குறுதிகள் பண்ண முடியுமான்னு கூட யோசிக்காமல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டே இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீதி, அதாவது நம்ம சொல்கிற ஒரு நீதியை நிலைநாட்ட முடியும், நம்ம வந்து இதை பண்ணிடலாம், அப்படி முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கட்ஸ் இருக்கும். என்னென்னா அடிக்கடி மறந்துடுவாங்க. அந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உடல் வலி, வாயு தொல்லை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியனோடு இணைந்து சுக்கிரன் அஸ்தங்க தோஷத்தை ஏற்படுத்துச்சுன்னா மனநிறைவாக இருப்பாங்க. வேடிக்கை விளையாட்டில் நல்ல ஆர்வம் காட்டுவாங்க. அடுத்த அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உறவுகளிடம் முனைப்பாக இருத்தல், ஓரளவு சடு சடுன்னு இருப்பாங்க. புகழோடு புகழாவே நம்ம வந்து புகழுடனே இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். மற்றவங்களோட வாழ்க்கையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப விரும்புவாங்க. அளவுக்கு அதிகமாக பிறருடன் ஒத்து போயிடுவாங்க. சீக்கிரம் ஜெல்லாயிருவாங்க. சிறுநீர் தொற்று நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியனோட சனி இணைந்த அஸ்தங்க தோஷத்தை ஏற்படுத்தினா ஓவர் கான்ஃபிடென்ட், அதீத சுயக்கட்டுப்பாடு இருக்கும். எவருடனும் அவ்வளவு சீக்கிரமாக நெருங்கி சீக்கிரமாக பழகாமல் ஓரளவு லிமிட்டை கிராஸ் பண்ணாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது. கடின உழைப்பை நம் அதாவது நம்மளோட உழைப்பில் என்ன வேணால் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முரட்டு தைரியம் இருக்கும். அடுத்தது மற்றவங்களோட உணர்வுக்கு, ஃபீலிங்ஸுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அதை நினச்சி அவங்க ஃபீல் பண்ணிக்க மாட்டாங்க. பிறருடைய உணர்விற்கு தன்னை ஆட்படுத்தி கொள்ள மாட்டாங்க. இளமையிலேயே முதிர்ந்த பக்குவம், பக்குவங்கிறது நல்ல ஓவர் மெச்சூரிட்டி லெவலுங்கிறது சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வயதுக்கு மீறி அனுபவம் வாய்ந்தவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா லக்னாதிபதி அஸ்தங்கமாச்சுன்னா என்ன, அந்த பன்னெண்டு ஸ்தானாதிபதிகளும் சூரியனோடு இணைந்து அஸ்தங்கமாச்சுன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, பொதுவாகவே அஸ்தங்கம் அப்படின்னா என்னென்னா அந்த காரகத்தை பாதிக்கும். இதுதான் உண்மையான பலன். சூரியனோடு இணைஞ்சால் சூரியனோட காரகத்துவத்தை பாதிக்கும், சந்திரனோட இணைந்தால் அதோட காரகத்துவத்தை பாதிக்கும். இந்த மாதிரி உண்டான இதுக்கு தான் நம்ம அஸ்தங்கம். அதாவது சூரியனோட இணையிற கோள்கள் வந்து அதோட முன்னாடியே சொன்ன மாதிரி பாவக பலனை வந்து ஃபுல்ஃபில்லாக நமக்கு தர முடியாமல் இருக்கிறதா அஸ்தங்க தோஷம். எல்லா இப்போ சூரியனோடு இணைந்த எல்லா கிரகங்களுக்கும் அஸ்தங்க தோஷம் ஏற்படும்னா ஏற்படாது. சூரியனை விட அதிக பாகையில் இருந்துச்சுன்னா அந்த தோஷம் வந்து நிவர்த்தி, அதாவது தோஷத்தினால பெரிய பிரச்சனைகள், பெரிதளவு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ லக்னாதிபதி, இப்போ லக்னம் எக்ஸாம்பிள் துலா லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ துலாத்தோட அதிபதி சுக்கிரன், முன்னாடி சொன்ன மாதிரி தான். அந்த சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் அடைஞ்சிருச்சுன்னா என்னென்னா, இப்போ பொதுவாகவே நம்ம பாவக பலன் பார்க்கும்போது இப்போ முன்னாடி வந்து கிரக பலன் பார்த்தோம். சூரியன் அஸ்தங்கம் அடைஞ்சதா என்ன, சந்திரன் அஸ்தங்கம் அடைஞ்சா என்னன்னு கிரகத்தோட பலன்கள் பார்த்தோம். இப்போ பாவகம் லக்னம்னா நம்மளை பற்றி சொல்கிறது, நம்மளோட புகழ் அந்தஸ்து அதை பற்றிலாம் சொல்கிறது. அந்த லக்னாதிபதி அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியமாகவே இருப்போம், ஒரு பெருசாக ஒரு முன்னேற்றமாகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சுக்கிரன், இப்போ சுக்கிரன் வந்து பத்து கேந்திரஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் சூப்பராக இருக்கான், நான் இப்படி அவன் வீடு கட்டி இப்போ சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீடு கட்டி கார் வாங்கி முன்னேறி சூப்பராக ஆகிட்டான், எனக்கும் சுக்கிரன் அதே இதில் தான் இருக்குது, நான் ஏன் இப்படி இருக்கேன்னா கண்டிப்பாக அந்த அந்த இடத்துல அஸ்தங்க தோஷம் இருக்கும். அதனால தான் நம்மளை பெரிய அளவு வளர விடாமல் ஒரு இதே மீடியமாக இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ம லக்னாதிபதி அஸ்தங்கம் அடைஞ்சதுன்னா பெரிய அளவு முன்னேற்றம் இருக்காது, முன்னேற்றத்தில் தடை தடையாக இருக்கும், மீடியமாகவே இருப்போம். பெயரம் புகழ் எதுவுமே அடைய முடியாது. நம்ம எப்படி இருக்கோமோ நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு பண்ணுறோம் அப்படிங்கிற நம்ம பண்ணுறதுக்கு பெரிய ஒரு இது கிடைக்காம இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானாதிபதி, லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த குடும்பத்தோட இப்போ துலா லக்னம்னு எடுத்துக்கோ, ரெண்டாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா என்னன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், பணம் பணப்புழக்கம் பணத்தட்டுப்பாடு வரும், பொருளாதார ரீதியாக சிக்கல், கடன் பிரச்சனை வரும், குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அடுத்தது வந்து மூணாம் அதிபதி, லக்னத்திலேருந்து மூன்றாம் இடத்தை உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த மூணாம் அதிபதி அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மூணாம் இடம்னா நம்ம சகோதரத்தை குறிக்கிறதா பொதுவாகவே மூன்றாம் இடம். அங்கே அது அந்த மூணாம் லக்னத்துலேருந்து உபஜயஸ்தானாதிபதி சகோதரஸ்தானாதிபதி அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா பெருசாக சகோதரத்துவத்தில் அந்த அந்தளவு ஒற்றுமை இருக்காது. எதுலேயுமே வெற்றி பெறுவது சிரமம். காரியத்தில் தடைகள், எந்த காரியம் எடுத்தாலும் தடை, சிக்கல், தடங்கள் எல்லாமே இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி, நம்ம சுகஸ்தானாதிபதினு சொல்லுவோம். அவங்க அந்த நான்காம் அதிபதி வந்து சூரியனோட சென்று அஸ்தங்கம் ஆயிட்டாருன்னா அதுக்குரிய காரக பாவமெல்லாம் பாதிப்பாயிரும். தாயார் வீடு, மனை, வண்டி, வா வாசல் இதெல்லாமே பிரச்சனையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி பூர்வீகஸ்தானாதிபதினு சொல்லுவோம். அவங்க வந்து அஸ்தமனம் ஆயிட்டாங்க, அஸ்தங்கம் ஆயிட்டாங்கன்னா குழந்தைகள், குழந்தை கிடைப்பதில் சிக்கல், இல்லைன்னா குழந்தைகள் அந்த குழந்தையால் நமக்கு பிரச்சனை, பூர்வீகத்தில் பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனைகள் இதெல்லாமே வருவதற்கு காரணம் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி, அதாவது ரணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆறாம் அதிபதி அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா அதுக்குண்டான காரகம் ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம வந்து வம்பு வழக்கில் நம்ம தானாகவே போய் மாட்டிப்போம். கடன் தொல்லையிலேருந்து வெளிவரது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி உண்டான இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி, லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை கலத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த கலத்திரஸ்தானத்தோட அதிபதி அஸ்தங்க தோஷத்தில் இருந்துச்சுன்னா திருமணம், திருமணமாவதில் சிக்கல், திருமணமே ஆயிருந்தாலும் அந்த உறவில் பிரிவு, கணவன் மனைவி சண்டை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது, மேல் படிப்பில் பெருசாக கவனம் இல்லாமல் இருக்கிறது, கூட்டு தொழில் செஞ்சால் செட் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அஷ்ட அஷ்டமாதிபதி அஷ்ட அஸ்தங்கம். அஷ்டமாதிபதினா நம்ம எட்டாம் அதிபதி தான் அஷ்டமாதிபதினு சொல்லுவோம். அது அஸ்தங்கம் பெற்றுருந்துச்சுன்னா வம்பு வழக்கு, துன்பு துயரம், பிரச்சனை, கலகம் இதெல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே இவங்க இப்போ எனக்கு ஏழாம் அதிபதி அஸ்தங்கமாக இருக்குது, நானும் என்னோடய ஒய்ஃபும் சந்தோஷமாக இருக்கோம், நானும் என் கணவரும் சந்தோஷமாக இருக்கோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அவங்க அவங்க இது எல்லாமே பொதுவான பலன்கள். இப்போ அவங்க அந்தந்த தசாபுத்தி கோச்சார அமைப்புகளை பொறுத்து பலன்கள் வந்து மாறுபடும். இப்போ சொல்கிறது எல்லாமே காமன் ரூல், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமாதிபதி அஸ்தங்கம்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி வம்பு வழக்கு, கண்டங்கள், துன்பம், துயரம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சேரும். அடுத்தது பாக்கியா பாக்கியஸ்தானாதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான அதிபதி. ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். தந்தையை குறிக்கிற ஸ்தானமும் ஒன்பதாம் இடம் தான். அந்த தகப்பனாரால் எந்த ஒரு யூஸ் இல்லாமல் இருக்கிறது, இருந்தும் இல்லாத மாதிரி தான், ஆதரவு இல்லாமல் இருக்கிறது, பூர்வீக சொத்துல வந்து இழப்பு, பூர்வீக சொத்து நமக்கு உபயோகம் இல்லாமல் இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்ததிபதி ஜீவன ஜீவனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். தொழில் ஒரு நல்ல ஒரு ரூப்பான தொழில் இருக்காது, ஜீவனத்தில் சிரமம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா லாபஸ்தானாதிபதி அஸ்தங்கமாச்சுன்னா பெரிய அளவு தொழில் இருக்காது, தொழிலே இருந்தாலும் அதில் ஒரு லாபத்தை பார்க்க முடியாது, பொருள் இழப்பீடு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விரயஸ்தானாதிபதி அஸ்தங்கமாச்சுன்னா விரய செலவு நிறையா ஆகும், தூக்கத்தில் பிரச்சனை இருக்கும், மாத்திரை சாப்பிட்டா தான் தூக்கம் வரும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கும், உணவு தேவைங்கிற நேரத்துக்கு உணவு கிடைக்காது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். நன்றி.